எங்களை நீங்க தெரியாம தொட்டுட்டீங்க, உங்களுக்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பதிலடி வந்து கொடுக்க போறோம். இப்படிதாங்க பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இங்கிலீஷ்ல ஸ்பீச் கொடுத்து உலக நாடுகளுக்கே ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜை வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல ஃபர்ஸ்ட் டைம் ஜம்மு காஷ்மீர் தாக்குதலை பத்தி வந்து பேசியிருந்தாருங்க. எல்லாருமே வந்து இவர் ஹிந்தியில தான் வந்து பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இவர் வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமா இங்கிலீஷ்ல தாங்க இந்த ஸ்பீச்சை வந்து கொடுத்திருந்தாரு. இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பண்ண வேலைனால ஒட்டுமொத்த நாடே அமைதியா சோகத்துல வந்து இருக்கு. இந்த ஒரு நிலைமைக்கு யார் காரணமா இருக்காங்களோ அவங்கள தேடி பிடிச்சி அவங்கள அழிக்காம விட மாட்டோம். அவங்க எங்க இருந்தாலும் சரி அவங்கள விரட்டி பிடிச்சி தேடி அழிக்கிறதா எங்களோட மொத வேலை. நாங்க கொடுக்குற பதிலடி எப்படி இருக்கும் அப்படின்னா, கற்பனையில கூட நீங்க அதை நினைச்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி தான் நாங்க வந்து கொடுக்க போறோம். இந்த தாக்குதல் நடத்தினவங்களை மட்டும் நாங்க வந்து தாக்க போறது இல்ல. இந்த தாக்குதல் நடத்த பின்னாடி துணை நின்றுப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையும் நாங்க சும்மா விட மாட்டோம். ஏன்னா இந்த விஷயம் சாதாரண விஷயம் இல்லை, நாங்க பெரிய பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. பிரதமர் மோடி அவர்கள் ஏன் வந்து இந்த விஷயத்தை இங்கிலீஷ்ல வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இது மூலமா உலக நாடுகளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜை வந்து சொல்லியிருக்காரு. எங்களை அவங்க தொட்டாங்களே, அவங்கள நாங்க சும்மா விட மாட்டோம், அவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்தே தீர்வோம் அப்படின்னா உலக நாடுகளுக்கே ஒரு பெரிய மெசேஜ் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்த இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது மட்டும் ஒரே ஒரு விஷயம் தெளிவா புரியுதுங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துல இந்தியா ஒரு பெரிய பதிலடி கொடுக்க தயாரா இருக்காங்க அப்படின்றது மட்டும் நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா வந்து புரியுது. ஆனா எப்பயுமே போன தடவை புல்வாமால நடந்த விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அக்ரஸிவா பதிலடி வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் 6 மாசத்துல ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ணி டிப்ளமேட்டிக்காவும் pakistan ஐ வந்து மிரள விட்டோம். ஆனா இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் இந்த விஷயத்துக்கு டிப்ளமேட்டிக்கா நம்மளோட ஆப்ரேஷனை வந்து தொடங்கியிருக்கோம். ஏன்னா சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நம்ம இந்தியா அக்ரஸிவா பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு சில நியூஸ் சேனல்ஸ்ல என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, தயார் நிலையில் இந்தியா, தாக்க போகும் இந்தியா அப்படின்னு இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்ப எதை பண்ணணும், எப்ப எதை முடிக்கணும் அப்படின்றது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுங்க. அதனால நேரம் வரும்போது கரெக்டா பண்ண வேண்டிய காரியத்தை கனக்கச்சிதமா நம்ம இந்தியா வந்து பண்ணி முடிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்ன புரியுது அப்படின்னா, இந்த விஷயம் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மட்டும் ரொம்ப தெளிவா புரியுது.